Edappadi K Palaniswami
விடியா ஆட்சிக்கு முடிவு கட்டி பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்திட கள்ளக்குறிச்சி மாவட்ட மகளிர் அணி எழுச்சி பொதுக்கூட்டத்திற்கு வருகை தரும் கழக பொதுச் செயலாளர் மாண்புமிகு புரட்சித் தமிழர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். ப. வளர்மதி, கழக மகளிர் அணி செயலாளர், முன்னாள் அமைச்சர்.
ஒரு ஆறுதல் சொல்லக்கூட திராணி இல்லாத கனிமொழியினுடைய அண்ணன் தத்தி பொம்மை முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் ஒரு ஐந்து நாட்களுக்கு முன்பாக இந்த மாவட்டத்திற்கு வந்தார். எதற்காக வந்தார்? இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நாங்கள் அடிக்கல் நாட்டி, நாங்கள் நிதி ஒதுக்கீடு செய்து, நாங்கள் கட்டி வைத்திருந்த அந்த கலெக்டரேட் எனப்படும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை திறந்து வைத்து விட்டு போனாரே. அறுபத்தெட்டு தாலிகள் அருந்து கள்ளச்சாராயம் ஆறாக ஓடிய போது கண்ணுக்குட்டி சரக்கு இன்றைக்கும் இங்கே ஓடிக்கொண்டிருக்கிறது. அவர்களுடைய எம்எல்ஏ வசந்தம் கார்த்திகேயன் ரெசிடென்சியில இன்னைக்கும் இந்த மாவட்டத்தில் திமுகவினரால் கள்ளச்சாராயம் கிடைத்துக் கொண்டிருக்கிறது இருபத்தி நான்கு மணி நேரமும். ஆனால் அந்த முதலமைச்சர் கள்ளச்சாராய மரணங்கள் நிகழ்ந்த போதுதான் இங்கே வர வக்கில்லை, வழி இல்லை தத்தி பொம்மை முதலமைச்சருக்கு கலெக்டர் அலுவலகம் திறப்பதற்கு, அதுவும் நாங்கள் ஆரம்பித்த திட்டத்தை ஸ்டிக்கர் ஒட்டி வெட்டி ரிப்பன் வைத்து திறந்து வைப்பதற்கு வந்தாரே, இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மரணம் நிகழ்ந்தவர்களை அழைத்து பார்த்தாரா? உங்களை எல்லாம் இந்த யாரெல்லாம் பாதிக்கப்பட்டாரோ எல்லாரையும் பார்க்கணும்னு கூட இல்லை, எந்த குடும்பங்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டதோ நேரில் வந்து சொல்ல வேண்டும், ஆறுதல் என்று கூட அவசியம் இல்லை. கலெக்டர் அலுவலகம் நாங்கள் ஆரம்பித்த திட்டத்தை ஸ்டிக்கர் ஒட்டி ரிப்பன் வெட்டி திறந்தாரே, இங்கே இறந்த குடும்பங்களை இவர்களுடைய ஆட்சியில் ஆறாக ஓடிய கள்ளச்சாராய மரணங்களால் இறந்த அந்த குடும்பத்தினரை பார்த்து ஆறுதல் சொல்லவாவது வந்தாரா? இல்லை கூப்பிட்டாவது ஆறுதல் சொன்னாரா? சொன்னுங்க, சொன்னாரா? ஆனால் எங்கள் ஆட்சியில் அப்படி கிடையாது. அது கொரோனாவாக இருந்தாலும் சரி, சுனாமியாக இருந்தாலும் சரி, தானே புயல், ஒக்கி புயல் என்று எத்தனை பேரிடர்கள் வந்தாலும் கருவறை முதல் கல்லறை வரை திட்டங்களை கொடுத்த ஒரே அரசு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு. ஒரு குழந்தை மண்ணில் வந்து பிறந்தவுடன் அரசின் நலத்திட்டத்தை பெற்றது. அதாவது பதினாறு தாய் சேய் பொருட்கள் அடங்கிய அந்த டயப்பர்ல இருந்து, கிலுகிலுப்பையில இருந்து, பொம்மையிலிருந்து, நகைவெட்டியிலிருந்து, தாய் குழந்தை பெற்ற அந்த தாய்க்கு இரும்பு சத்து மாத்திரையிலிருந்து, குழந்தைக்கு நாப்கின்ல இருந்து அத்தனை பொருட்களையும் கொடுத்த ஒரே அரசு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு, அம்மாவின் அரசு, அண்ணன் எடப்பாடியார் அரசு. பிறந்த குழந்தைக்கு தாய் வீட்டு சீதனம் வந்ததோ இல்லையோ, தாய் மாமன் அண்ணன் எடப்பாடியார் சீதனம் ஒவ்வொரு குழந்தைக்கும் வந்தடைந்தது. எனவே வருகின்ற காலங்களில் நிறுத்தப்பட்ட அனைத்து திட்டங்களும் உங்கள் வீடு தேடி வருவதற்கு அண்ணன் எடப்பாடியார், அண்ணன் குமரகுரு இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை என்னும் ஓர் வழியில் நின்று நேர்வழியில் சென்றால் நாளை நமதே, சட்டமன்றமும் நமதே, உள்ளாட்சியும் நமதே என்று கூறிக்கொண்டு நமது சின்னம் நமது சின்னம், நமது சின்னம் இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை என்று வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
Edappadi K Palaniswami என்னும் நான்.
விடியா ஆட்சிக்கு முடிவு கட்டி பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்திட கள்ளக்குறிச்சி மாவட்ட மகளிர் அணி எழுச்சி பொதுக்கூட்டத்திற்கு வருகை தரும் கழக பொதுச் செயலாளர் மாண்புமிகு புரட்சித் தமிழர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். ப. வளர்மதி, கழக மகளிர் அணி செயலாளர், முன்னாள் அமைச்சர்.